வணக்கம். இன்னைக்கு நாம வந்து குபேரா படம் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். சேகர் கம்முலா இயக்கத்துல தனுஷ், நாகார்ஜுனா, ராஷ்மிகா நடிச்சிருக்காங்க இல்லையா?
ஆமா ஆமா.
உங்ககிட்ட இருந்து வந்த நிறைய விமர்சனங்கள், news articles, social media comments எல்லாம் வச்சு இந்த படம் ஏன் இவ்ளோ பேசப்படுது, இதுல என்ன ஸ்பெஷல்னு அலசலான்னு இருக்கோம்.
கண்டிப்பா. நீங்க அனுப்புன தகவல்கள் படி பார்க்கும்போது இது வந்து சும்மா ஒரு படம் மாதிரி இல்ல, நிறைய விஷயங்களை கலப்பி விட்டுருக்கு.
ஆமா.
குறிப்பா தனுஷ் கேரக்டர், தேவாங்கிற அந்த கேரக்டர் ஒரு பிச்சைக்காரனா இருந்து சட்டுன்னு பணம் அதிகாரம்னு வேற ஒரு உலகத்துக்குள்ள போறதும் அங்க சிக்கிறதும் அதுதான் மெயின் கதை கருன்னு நிறைய ரிவ்யூஸ் சொல்லுது.
ம், அந்த பேராசை, மாரல் போராட்டங்கள் அதெல்லாம் தொடுதுன்னு சொல்றீங்க.
ஆமா, நீங்க அனுப்புன சோர்ஸ்ல அப்படிதான் இருக்கு, வெறும் கற்பனை இல்லாம.
ஆமா, அது முக்கியம். மும்பை, ஹைதராபாத்து, அப்புறம் நம்ம தமிழ்நாட்டுல நிஜமான லொகேஷன்ஸ்ல எடுத்திருக்காங்கன்னு ஒரு ஆர்டிக்கல்ல படிச்சேன். அது படத்துக்கு ஒரு ஒரு நம்பகத்தன்மை கொடுக்குது இல்லையா?
கரெக்ட்.
அது மட்டும் இல்லாம தனுஷ் வந்து திருப்பதி தெருக்கள்ல நிஜமாவே பிச்சை எடுத்தாருன்னு ஒரு நியூஸ், அது பயங்கரமா ஷேர் ஆச்சு. அந்த டெடிகேஷன் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமா அந்த அர்ப்பணிப்ப நிறைய பேர் பாராட்டியிருக்காங்க. அது ஸ்கிரீன்ல தெரியுதுன்னு சொல்றாங்க. மத்தபடி படத்தோட நீளம் பாத்தீங்கன்னா, ம், நீங்க அனுப்புன டேட்டா படி சுமார் மூணு மணி நேரம் ஒரு நிமிஷம்.
ஓஹோ, மூணு மணி நேர படமா?
ஆமா, யூஏ சர்டிபிகேட். பட்ஜெட் வந்து ஒரு நூத்தி இருபது கோடி இருக்குன்னு சொல்றாங்க. தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு ஒரு பேன் இந்தியா ரிலீஸ்.
சரி, அப்போ ஆக்டிங் பக்கம் வருவோம். தனுஷ் அவரை பத்தி தான் எல்லா குறிப்புகளும் முதல்ல பேசுது. நேஷனல் அவார்டு லெவல் பெர்ஃபார்மன்ஸு, படத்தோட உயிர் நாடின்னு ஒரே புகழா இருக்கு.
ஆமா, அந்த அளவுக்கு கேரக்டரோட ஒன்றி போயிருக்காருன்னு பலரும் சொல்றாங்க.
ஆனா நீங்க கவனிச்சிங்களா, சில சோஷியல் மீடியா டிஸ்கஷன்ல இந்த நடிப்பு மத்த விஷயங்களை கொஞ்சம் டாமினேட் பண்ணிடுச்சோங்கிற ஒரு கேள்வியும் லேசா இருக்கு.
அது ஒரு நல்ல பாயிண்ட். தனுஷோட நடிப்புக்கு முக்கியத்துவம் இருந்தாலும் நாகார்ஜுனாவோட கேரக்டர், அந்த தீபக் தேஜ், அதோட காம்ப்ளெக்சிட்டியும் சில விமர்சனங்கள்ல நல்லா அனலைஸ் பண்ணிருக்காங்க.
ஆமா, அவரோட ரோல் பத்தி சொல்லுங்க. ஒரு சிபிஐ ஆபீசர், அப்புறம்
ஆமா, நேர்மையா இருந்து சூழ்நிலையால கொஞ்சம் தடம் மாறுற மாதிரி ஒரு கிரே ஷேடட் கேரக்டர். அத நாகார்ஜுனா ஹேண்டில் பண்ண விதம், அவரோட அனுபவம் தெரியுது. குறிப்பா தனுஷோட அவரோட சீன்ஸ் ரொம்ப இமோஷனலா பவர்ஃபுல்லா இருக்குன்னு உங்க சோர்சஸ் சொல்லுது.
rashmika Mandanna Sameera கேரக்டர் பத்தி உங்ககிட்ட வந்த குறிப்புகள்ல என்ன இருக்கு? சும்மா பாட்டுக்கு வர்ற மாதிரி இல்லாம கதைக்கு எமோஷனலா ஒரு ஆங்கர் மாதிரி இருக்காங்கன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
ஆமா, கரெக்ட். சாய் பல்லவியே பாராட்டினாங்கன்னு ஒரு நியூஸ் கூட இருந்துச்சு. அவங்களோட நடிப்பு வந்து கதைக்கு அந்த ஒரு மென்மையான எமோஷனல் டச் குடுக்குதுன்னு பலரும் ஃபீல் பண்றாங்க.
அப்புறம் ஜிம் சர்ப்.
ஜிம்சப் நீரஜ் மித்ராங்கிற பிசினஸ்மேன் ரோல் கொஞ்ச நேரம்தான் வர்றாரு. ஆனா வந்த கொஞ்ச நேரத்திலயும் அவரோட பிரசன்ஸ் நல்லா இருக்கு, கவனிக்க வைக்கிறாருன்னு சில ரிவ்யூஸ் சொல்லுது.
ஓகே, இப்போ டைரக்டர் சேகர் கம்முலா பத்தி பேசுவோம். அவர் வந்து அவரோட வழக்கமான ஃபீல் குட் படங்கள் மாதிரி இல்லாம இதுல கொஞ்சம் சீரியஸான ரூட் எடுத்திருக்கார் போல.
ஆமா, கமர்ஷியல் ஃபார்முலா பக்கமே போகாம கொஞ்சம் மெதுவா ஆரம்பிச்சு ஆனா ஆழமான ஒரு தாக்கத்தை உண்டாக்குற மாதிரி படத்தை எடுத்திருக்காருன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது.
அந்த பணம், அதிகாரம், மனிதம் இதெல்லாம் பத்தி தைரியமா பேசியிருக்காருன்னு தெரியுது. ஆனா இது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? அந்த முதல் பாதி கொஞ்சம் ஸ்லோவா இருக்குன்னு கமெண்ட்ஸ் பாத்தீங்களா?
ம் சில விமர்சனங்கள் அதை சொல்லியிருக்கு, முதல் பாதி கொஞ்சம் மெதுவா நகருதுன்னு. ஆனா அந்த ஸ்லோ பேஸ் தான் கேரக்டர்ஸ் பில்டப் ஆவறதுக்கு தேவையானதுன்னு சிலர் சொல்றாங்க.
புரியுது.
டெக்னிக்கலா பார்க்கும்போது ஒளிப்பதிவு நிகேத் பொம்மியோட ஒர்க் ரொம்ப கிளாஸியா நீட்டா இருக்குன்னு பலரும் பாராட்டியிருக்காங்க. ஒவ்வொரு ஃப்ரேமும் ஏதோ சொல்லுதுன்னு உங்க குறிப்புகள்ல இருக்கு.
மியூசிக் தேவி ஸ்ரீ பிரசாத்.
ஆமா, டிஎஸ்பி அவரோட பின்னணி இசை படத்தோட இன்னொரு ஹீரோனே சொல்லலாம். ஒவ்வொரு சீனுக்கும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா அந்த இமோஷனை கரெக்டா கொண்டு வர்ற மாதிரி மியூசிக் இருக்குன்னு நல்ல பேரு. சில தீம் மியூசிக்லாம் ஆல்ரெடி ஹிட்.
வரவேற்பு பத்தி உங்க டேட்டா என்ன சொல்லுது? பெரும்பாலும் பாசிட்டிவா தானே இருக்கு. பிளாக் பஸ்டர், யோசிக்க வைக்கும் சினிமான்னு பயங்கரமா கொண்டாடுற மாதிரி தெரியுது.
ஆமா, ஃபேன்ஸ் மத்தியிலயும் சரி, கிரிட்டிக்ஸ் கிட்டயும் சரி நல்ல வரவேற்பு தான். பாக்ஸ் ஆபீஸ்லயும் மொத நாள் இந்தியாவுல மட்டும் ஒரு பதிமூணு கோடி இருக்கலாம்னு ஆரம்ப மதிப்பீடுகள் சொல்லுது. வீக்கெண்ட்ல இன்னும் நல்லா போகும்னு எதிர்பார்க்கறாங்க.
அமேசான் பிரைம், ஸ்டார்மா ரைட்ஸ் கூட நல்ல விலைக்கு போயிருக்குன்னு படிச்சேன்.
ஆமா, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வெறும் ஹீரோயிசம் பண்ற படம் இல்ல. கதைக்களம் ரொம்ப யதார்த்தமா இருக்கு. மனிதாபிமானத்தை பத்தி பேசுது. அதுதான் இத கொஞ்சம் தனித்துவமாக்குதுன்னு நிறைய பேர் சொல்றாங்க.
அந்த அதிகாரத்தோட விலை என்ன? பேராசை பிடிச்ச உலகத்துல மனுஷனா இருக்க முடியுமா? இந்த மாதிரி கேள்விகள்லாம் எழுப்புதுன்னு சொல்றீங்க.
கரெக்ட். சில காட்சிகள் நீளமா இருக்கு, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோ, இந்த மாதிரி சின்ன சின்ன விமர்சனங்கள் இருந்தாலும் ஓவராலா ஒரு ஸ்ட்ராங்கான படமா ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணிருக்குன்னு உங்க தகவல்கள் காட்டுது.
ஆஹா, மொத்தத்துல நாம பார்த்த தகவல்களை வச்சு சொல்லணும்னா குபேரா வந்து வெறும் என்டர்டெயின்மெண்ட் மட்டும் இல்லாம ஆக்டிங், டைரக்ஷன், கதை, அது சொல்ற விஷயம்னு நிறைய லெவல்ஸ்ல ஒரு முக்கியமான படமா அமைஞ்சிருக்கு.
நிச்சயமா. குறிப்பா தனுஷோட அந்த வேற லெவல் நடிப்பு, சேகர் கம்முலாவோட அந்த வித்தியாசமான முயற்சி, நாகார்ஜுனாவோட பக்குவமான பர்ஃபார்மன்ஸ், இதெல்லாம் படத்துக்கு பெரிய பலம். சில குறைகள் இருக்கலாம், அந்த படம் உருவாக்கின டிஸ்கஷன் ரொம்ப முக்கியம்.
சரி, இந்த அலசல் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? நீங்க இந்த படத்தை பார்த்துட்டீங்கன்னா உங்க ஒப்பீனியனோட இது எந்த அளவுக்கு ஒத்து போகுது? இல்ல இனிமே பார்க்க போறீங்கன்னா இது யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா? கடைசியா ஒரே ஒரு கேள்வி உங்க சிந்தனைக்கு விட்டுட்டு போறேன்.
சொல்லுங்க.
பணம், அதிகாரம், இது ரெண்டும் ஒரு மனுஷனோட அடிப்படை குணத்தை எந்த அளவுக்கு மாத்த சக்தி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.
ஹம்.
ம், நல்ல கேள்வி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.